எல்லாருக்கும் வணக்கங்க. நான் யுவராஜோட அம்மா பேசுறேங்க. எந்த யுவராஜன் தெரியலீங்களா? அதாங்க மாவீரன் யுவராஜோட அம்மா பேசுறேங்க. அப்பவும் தெரியலையா? இப்ப தெரியும் பாருங்க. அதாங்க என் புள்ள வந்து இந்த ஈமு கோழி இந்த மாதிரியான திருட்டு வேலை, ஃப்ராடு வேலை, ஃபோர்ஜரி வேலை எல்லாம் செஞ்சுட்டு இருந்து சின்ன சின்னதா பண்ணிட்டு இருந்தா எப்படி, பெருசா ஒரு நம்ம ஒரு ஜாதி கட்சி தலைவரா, நம்ம ஒரு ஜாதிக்கான தலைவரா அடையாளப்பட்டு கொள்ளையடிச்சு தலைமுறை தலைமுறையா தின்னுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி, யாராவது அப்பாவி கிடைப்பாங்களா, யாராவது ஒடுக்கப்பட்ட சமூகத்துல அப்பாவி கிடைச்சா அவனை வெட்டி கொண்டு போட்டு தலைவர் ஆயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கோகுல்ராஜின்னு ஒரு அப்பாவி இளைஞனை, நான் எதுக்கு செத்தன்னு கூட தெரியாத அப்பாவி இளைஞனை கொண்டு போய் கரகரகரன் கழுத்து அறுத்து நாக்க வெட்டி இப்படின்னு ரொம்ப கொடூரமான முறையில கொன்னு போட்டு ரயில்வே ட்ராக்ல தூக்கி போட்டு அதை ரொம்ப புத்திசாலித்தனமா திறமையா ஊக்கமா தற்கொலைன்னு யுவராஜ்கிட்டயே வீடியோ மூலமா வாக்கு மூலம் வாங்கி அதெல்லாம் நிரூபிக்கப்பட்டு இப்ப 10 வருஷமா ஜெயில இருக்கான் பாருங்க. அந்த மாவீரன் யுவராஜோட அம்மா பேசுறேங்க. இப்ப கண்டிப்பா தெரியும்னு நினைக்கிறேன், யாருக்கும் தெரியாம இருக்காது இல்ல. நான் இந்த சமூகத்துக்கு சில செய்திகளை சொல்ல வரேங்க. அது என்ன அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது arasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். ஜாதி வெறியன் வந்து இப்ப சமீபத்துல பரோல்ல விடுப்புல வந்து போய் சோசியல் மீடியாலாம் கொண்டாடி அப்படி ஒரு மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அதை தொடர்ந்து அந்த தியாக தலைவன் மாவீரனோட மனைவி சுவிதா யுவராஜ் அவர்களும் வீடியோ வெளியிட்டு சமூகத்துக்கு சில செய்திகளை சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அந்த கொலகார படுபாவி ஜாதி வெறியனோட தாய் அவங்களோட அம்மா வந்து இன்னொரு முறை வீடியோ வெளியிட்டு இப்ப சமூகத்துக்கிட்ட பேச வந்திருக்காங்க. இவங்க தொடர்ச்சியா இந்த மாதிரி இந்த ஜாதி வெறியன் பரோல்ல வந்து போறது, அதை ஜாதி வெறியர்கள் கொண்டாடுறது, தொடர்ச்சியா அவனோட மனைவி வந்து வீடியோ வெளியிடுறது, அதுக்கப்புறம் அவன் தாய் அம்மா வந்து வீடியோ வெளியிடுறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணு ஒரு காரணமா இருக்கணும். என்னன்னா, இப்படியெல்லாம் டகுல் பாஷா வேலை காட்டி அப்பாவி ஏமாந்து ஜாதி வெறியோட தங்களை ஜாதியா நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்பாவிங்க கிட்ட வசூல் பண்ணணும், ஆட்டையை போடணும், வழக்கு நடத்தணும், உச்ச நீதிமன்றத்துல அந்த கொலகாரனை வெளியே கொண்டு வர வழக்கு நடத்தணும் இல்லையா? அதுக்காக வசூல் பண்ண ஆட்டையை போட ஏதோ திட்டமிட்டு இவங்க இந்த வீடியோக்களை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி ஏதோ பின்புலத்துல ஏதோ ஒரு திட்டத்தோட தான் தொடர்ச்சியா வந்து வீடியோக்களை வெளியிட்டு இருக்காங்க. இல்லைன்னா வீடியோ வெளியிட காரணம் வந்து இருக்க தேவையில்லை. அப்படி இல்லைன்னா தொடர்ச்சியா அந்த சமூகம் வந்து அந்த ஜாதி வெறியனை யுவராஜ ஒரு கோபமா இருக்கு இந்த சமூகம். சமூகத்துல ஒரு பதற்றமும் கோபமும் கொந்தளிப்பும் இருக்கும்போது நீதிமன்றம் அதுக்கு மாறான தீர்ப்பு ஏதாவது கொடுத்துச்சுன்னா அது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும் சமூகத்துல. அப்போ அதை சமன் செய்யணும். அப்போ மனைவி வந்து உருக்கமா இருக்காங்க, தன்னோட கணவன் யோகியமானவன், அவன் கழுத்தறுத்து கொன்னாலும் நாக்கறுத்து கொன்னாலும் அவன் யோகியன் தான், உத்தமன் தான், ஜாதி வெறியன் தான் அப்படின்னு அவங்க பொண்டாட்டி வந்து வீடியோ வெளியிடுவாங்க. அப்புறம் தாய் பாசம், முதல்ல மனைவி பாசம், அதுக்கப்புறம் தாய் பாசம். அப்படி தாய் பாசத்தோட வீடியோ வெளியிட்டு அந்த படுகொலையை வந்து ஒரு சமநிலைப்படுத்தி அதை சாதாரணமாக்கி இந்த ஜாதி வெறியனுக்கு ஆதரவான ஒரு மனநிலையை சமூகத்துல உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியா இருக்கும். ரெண்டு காரணம் தான் இருக்கும். ஒண்ணு, நிதி வசூல் பண்ணணும், காசு ஆட்டையை போடணும். அவன் வெளியே இருந்தாலும் காசு ஆட்டையை போடுறான், ஜெயிலுக்குள்ள போனாலும் காசு ஆட்டையை போடுறான். இப்படி இந்த ஒரு காரணமா இருக்கணும். இன்னொன்னு, தீர்ப்பு வாங்குறதுக்கு சமூகத்துல ஒரு சாதகமான மனநிலையை உருவாக்கணும் அப்படிங்கிற காரணமா இருக்கணும். இது ரெண்டு தான் இவங்க தொடர்ச்சியா வீடியோ வெளியிடுறதுக்கான காரணமா இருக்கணும். இப்போ இந்த தியாக தலைவனோட தாய், ஜாதி வெறியனோட தாய், கொலகார படுபாவியோட அம்மா இந்த சமூகத்துக்கு சொல்ல வந்த அந்த மெசேஜை நம்ம முதல்ல பார்த்துருவோம். அதை தொடர்ந்து சில கேள்விகளை கேட்போம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் யுவராஜோட அம்மா பேசுறேங்க. 10 வருஷமா சட்ட விரோதமா ஜெயிலுக்குள்ள இருந்த என் மகன் யுவராஜோட சேர்ந்து அனைவருமே கூடிய சீக்கிரம் வெளியில வர போறாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நாங்க தெய்வத்தை நம்புறோமோ அதே அளவு உச்ச நீதிமன்றத்து மேலையும் அங்க இருக்கிற நீதியரசர்கள் மேலையும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
இப்ப இதை பார்க்கும்போது நம்ம யூகிச்ச காரணம் சரியா இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி 10 வருஷம் சட்டவிரோதமா இந்த தியாக தாயோட மகன் வந்து உள்ள இருந்துட்டாராம், அவங்க எல்லாரும் சேர்ந்து வெளியே வர போறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அப்படின்னா இந்த சமூகத்துல இந்த ஜாதி வெறியன் வெளியே வர போறான், நமக்கான தலைவன் வெளியே வர போறான், ஆகவே திரள் நீதி கொடுங்க உறவுகளே அப்படின்னு இந்த பொறுக்கி சீமான் கேட்பான்ல, அந்த மாதிரி ஒரு ட்ரிக்கா கூட நாம இதை எடுக்க வேண்டியதா இருக்கு. அப்போ நிதி வசூல் பண்றது ஒரு முக்கியமான காரணமா இருக்க வாய்ப்பு இருக்கு. வெளியே வர போறாங்க, வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, அப்போ அதுக்கு நீங்க நிதி கொடுத்தீங்கன்னா வெளியே வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. இதுல இவங்க சொல்ற அந்த சட்டவிரோதமா உள்ள இருந்தாங்க, ரெண்டு நீதிமன்றமும் தப்பா தீர்ப்பு கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை பதிவு பண்றாங்க. ஏன்னா தியாக தலைவனோட தாய் இல்லையா, இவங்களும் தியாகம் பண்ணியிருக்காங்க இல்லையா. இன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை மிக கொடூரமான ஜாதி வெறியன் என கேட்ட தாய், மிக படு பயங்கரமான கொலைகாரன் என்று கேட்ட தாய், அப்பாவியை வெட்டி கொன்ன படு பயங்கர கொலைகாரன் ஜாதி வெறியன் என கேட்ட தாய் இந்த தாய் தான். இன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் ஜாதி வெறியனின் தாய் இந்த தாய்.
நடந்த 2 நீதிமன்றங்களும் செஞ்ச கொடூர செயலுக்கு நடுநிலையோட உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கும் நாங்க நம்புறோங்க. 10 வருஷமா சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் மதிச்சுதான் நாங்க அமைதி காத்துக்கிட்டு இருந்தோம். அதனாலதான் உச்ச நீதிமன்றத்துல எங்களுக்கு வந்து நல்ல நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்குங்க.
10 வருஷமா சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் மதிச்சு இவங்க அமைதி காத்துட்டு இருந்தாங்களாம். இல்லைன்னா என்ன கலவரத்தை பண்ணி கிழிச்சிருப்பாங்கன்னு நமக்கு தெரியல. என்ன கலவரம் பண்ண திட்டம் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஒருவேளை கலவரம் பண்ற திட்டமா கூட இவங்களுக்குள்ள இருந்திருக்கலாம். அது அது அதனோட பூடக வார்த்தையா கூட 10 வருஷமா சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் நம்பி இவங்க அமைதியா இருந்தோம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம உள்வாங்க வேண்டியது இருக்கு.
ஒரே ஒரு நாள் என் புள்ள வெளியில வந்துட்டு போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துட்டு இருக்கு? நல்ல மனசு உள்ளவங்க வரவேற்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. அதே மனசுல சஞ்சலம் இருக்கிறவங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கெடுவான் கேடு நினைப்பான்னு. அதுபோல ஒரு கெட்ட எண்ணம் உள்ளவங்க ரொம்ப பயப்படுறாங்க, என்னென்னவோ பேசுறாங்க.
நல்ல மனசு உள்ளவங்க எல்லாம் வரவேற்கிறாங்களாம், கொண்டாடுறாங்களாம். யாரு? அந்த தியாக தலைவன் கொலகாரன் வெளியே வந்ததை இந்த நல்ல மனசு உள்ளவங்க எல்லாம் கொண்டாடுறாங்கன்னு இந்த தியாக தாய் கூப்பிடுற சொல்றாங்க. கெட்ட எண்ணம் உள்ளவங்க எல்லாம் அதை வெறுக்கிறாங்க, அதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு பேசுறாங்க. கூடவே ஒரு பழமொழியும் பேசுறாங்க இந்த தியாகத்தாய். என்ன பழமொழி அப்படின்னா, கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி பேசுறாங்க. பழமொழி பேசுறதுக்கும் ஜனநாயகத்தை பேசுறதுக்கும் இந்த குடும்பத்துக்கு ஏதாவது துளியுண்டு யோகியதை இருக்கா அப்படின்னு அவங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இந்த தியாகத்தாயை பார்த்தா, பேச்சு எல்லாம் பார்த்தா கொஞ்சம் படிச்ச தியாகத்தாய் மாதிரி தான் தெரியுது. படிச்ச தியாகத்தாய்க்கே இவ்வளவு தியாகம் இருக்கு அப்படின்னா படிக்காதவங்களோட நிலைமையை தான் நம்ம எண்ணி அச்சப்பட வேண்டிய நிலைமையில இருக்கு. படிச்ச தியாகத்தாய் மாதிரி தான் தெரியுது. கெடுவான் கேடு நினைப்பான்னு பழமொழியெல்லாம் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி அந்த தியாக தலைவனோட பொண்டாட்டி வீடியோ வெளியிட்டதை பாத்தீங்களா? ஒரு தந்தை ஒரு பெண்கிட்ட ஆசையா பேசக்கூடாதுன்னா மனித உணர்ச்சி செத்து போச்சா? ஐயோ, இயற்கை என்னாச்சு? மனுஷ உணர்ச்சி என்னாச்சு? பாசம் இல்ல, பாசம் இல்லாத மனுஷர்களா மாறிட்டோமா நாம? அந்த இளவத்தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த குடும்பத்துக்கு, இந்த கேடுகட்ட குடும்பத்துக்கு பழமொழி சொல்ல, பாசத்தை பேச, இயற்கையை பேச ஏதாவது யோகியதை இருக்கான்னு தான் நாமளும் கேட்கிறோம். நாமளும் தான் என்ன சொல்றோம், மனிதனோட உணர்வு, காதல், அன்பு எல்லாம் இயற்கையானது. அதை வச்சு கேடுகட்டத்தனமா ஒரு அப்பாவிய காதலிச்சா கொன்னாலே தப்பு. சும்மா நண்பர்களா பேசிட்டு இருந்தவங்களை கூட்டு வந்து இவன் ஜாதி வீரியனா, இவன் ஜாதி தலைவரா மாற, இந்த தியாகத்தாயோட புள்ள தியாக தலைவன் ஜாதி வீரிய தலைவனா மாற அப்பாவிய கூட்டு வந்து கழுத்து அறுத்து கொண்டு அவங்ககிட்டயே அறுத்து கொன்றதுக்கு முன்னாடி நீயாத்தான் செத்து போயிட்டேன்னு வாக்குமூலம் வாங்கி லெட்டர் போலியா கடிதம் எழுதி இவ்வளோ பிராடு வேலையும் படுபயங்கரவாதத்தையும் படுகொலையும் செஞ்சுட்டு இந்த குடும்பம் படு யோகியதை மாதிரி அவன் ஜெயில இருக்கும் போது வெளியே வீடியோ கால் பண்ணி கேக் வெட்டிக்கிட்டு இருக்கு, பரோல்ல கூட்டு வந்து விழா நடத்திக்கிட்டு இருக்கு, பரோல் முடிஞ்சு உள்ள போனதுக்கு அப்புறம் பொண்டாட்டி அம்மான்னு சொல்லிட்டு வரிசையா வீடியோ வெளியிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லையா உங்களுக்கு? கொஞ்சம் கூட கூச்சம், நெருடல், ஒரு குற்ற உணர்ச்சி இல்லையா? உங்க புள்ளையா இருக்கலாம், உங்க புருஷனா இருக்கலாம், செத்தவன் அப்பாவி இல்ல, படுகொலை ஆனவன் அப்பாவி இல்ல. உங்க குடும்ப சோறு தின்னு வயிறு வளர்க்க மட்டும், அந்த காரணத்துக்காக மட்டுமே ஒரு அப்பாவி கழுத்தறுக்கப்பட்டு படுகொலை ஆயிருக்கானே, இதுக்கு என்ன சொல்ல வரீங்க? இதுல கெடுவான் கேடு நினைப்பான். இந்த கேடுகட்ட குடும்பத்தை தவிர வேறு யார் அந்த கெடுவான் கேடு நினைப்பானா இருக்க முடியும் இந்த சமூகத்துல? இந்த மாதிரியான நபர்களை இல்ல, இந்த ஜாதி வெறியனை கொண்டாடுறவனை தவிர வேற யார் கெடுவான் கேடு நினைப்பானா இருக்க முடியும்? சமூகத்துல உள்ள விஷ பூச்சிகள், விஷ ஜந்துகள், இந்த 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 மாதிரியான குடும்பமும் இந்த குடும்பத்தை கொண்டாடுற நபர்களும்.
பயப்படுறாங்க, என்னென்னவோ பேசுறாங்க. ஆனா உங்க பேச்சுக்கெல்லாம் என் மகன் வெளியில இருந்திருந்தா 1,00,000 கேள்வி கேட்டாலும் ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு பதில் தருவாரு. அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப எல்லாரும் என்னென்னமோ பேசுறாங்களா, என்னென்னமோ கேக்குறாங்களா. இவங்க மகன் வெளியே இருந்திருந்தா வேற மாதிரி ஆயிருக்கும்னு ஏதோ சொல்ல வந்திருப்பாங்க போல, அது எடிட்டிங்ல தூக்கியிருக்காங்க. இவங்க மகன் வெளியே இருந்தா 1,00,000 கேள்வி கேட்டாலும் அசராம பதில் சொல்லியிருப்பாராம். இவங்க மகன் அப்படியே தமிழ் இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் வரலாறையும் கரைச்சு குடிச்சிருக்காரு. தமிழ் தேசியத்தையும் கொள்கை, மார்க்சியம், திராவிடம், தமிழ் தேசியம், கம்யூனிசம் அப்படின்னு எல்லா கொள்கையும் அம்பேத்கரையும் கரைச்சு குடிச்சிருக்காப்புல. அதனால நாமெல்லாம் ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க தியாக தலைவரே எப்படி கழுத்தறுத்து கொன்னீங்கன்ட்டு நம்ம கருத்தரங்கம் நடத்தி அதுல 1,00,000 கேள்வி கேட்டாலும் பதில் சொல்வார், எப்படி கொன்னீங்க, எப்படி ஜாதி வெறி உங்க மண்டைக்கு வந்துச்சுன்னு. ஆனா இந்த சமூகத்துக்கு பிரயோஜனமான ஏதாவது கேள்வி கேட்டா அவர் சொல்வாரா? இதில் அந்த தியாக தலைவனோட தியாக தாய் வந்து புலகாகி அடிக்கிறாங்க. என் மகன் மட்டும் வெளியே இருந்திருந்தா அப்படியே 1,00,000 கேள்வி கேட்டிருந்தா அறுத்து தள்ளி இருப்பார் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்படுறாங்க.
சிலர் புலம்பல் என்ன அப்படின்னா, என்ன யுவராஜ் சாதிச்சுட்டாரு மாவீரன்னு சொல்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க கேக்குறத நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்றாங்க, நான் சமுதாய போராளிங்கிறாங்க, சாதிகளை காப்பாத்துறவங்கிறாங்க. அப்படி பெருமையா சொல்லிட்டு திரியறவங்களுக்குள்ளதான் பதட்டமோ பயமோ இருக்குது. இந்த யுவராஜ் என்ன சாதனை படைச்சிட்டாரு, அவரை எல்லா பசங்களும் மாவீரன் மாவீரன் கூப்பிடுறாங்க, அவர் என்ன அலெக்சாண்டரா இல்ல நெப்போலியனா இல்ல அவர்களை போல ஏதாவது சாதனை படைச்ச தலைவரா, எதுக்காக அப்படி கூப்பிடுறாங்க?
கொஞ்சம் கூட கூச்சமே கிடையாது குடும்பத்துக்கே, கொஞ்சம் கூட கூச்சமே கிடையாது. அதாவது எதுக்கு என் மகனை மாவீரன் கூப்பிடுறாங்க அப்படின்னு எல்லாரும் சிலர் கேள்வி கேட்கிறாங்க. அவங்க எல்லாம் யாரா இருக்காங்க அப்படின்னா ஜாதிக்கான தலைவரா, ஜாதியை பெருமையா பேசிக்கிறவங்களா இருக்காங்க. ஆனா என் மகன் அந்த மாதிரி இல்லை, யோக்கியவான் இல்ல இவங்க மகன். அப்ப யாரு தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையோட தலைவர் யாரு இவரு? இவர் அப்படியே தமிழ்நாட்டை தூக்கி நிப்பாட்ட வந்தவரா இவரு?
தன் பண்ற அயோக்கியத்தனத்தையும் ஃப்ராடுத்தனத்தையும் காப்பாத்திக்க தப்புக்கு மேல தப்பு ஒவ்வொன்னா பண்ணி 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 தன்னை பெரிய புடுங்கிய வளர்த்தெடுத்துக்க நினைச்ச படுகொலை செஞ்ச அப்பாவிய படுகொலை செஞ்ச ஒரு அயோக்கிய கொலகாரனோட குடும்பம் தானே இது. அப்படி இருக்கும்போது பெருசா ஜாதி இவங்கெல்லாம் எந்த இடத்தை நோக்கி நகர்றாங்க அப்படின்னா, அவங்க இதுக்கு முன்னாடி இந்த யுவராஜோட பொண்டாட்டி வெளியிட்ட அந்த வீடியோவா இருக்கட்டும், தியாகத்தாய் சொல்ற அந்த வார்த்தையா இருக்கட்டும், எங்க போகுதுன்னா, அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு மேடையில வந்து இந்த ஒரு கொலகாரனை கொண்டாடுற சமூகமா இந்த சமூகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பேசியிருப்பார். அதனாலதான் அந்த தியாக தலைவனோட பொண்டாட்டி என்ன சொன்னாங்க, நாடக காதல் கும்பலுக்கெல்லாம் பதட்டமாயிடுச்சு கதறுது அப்படிங்கிறாங்க. இந்த அம்மாவும் தியாக தாயும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இந்த ஜாதி தலைவரா இருக்கிறவங்க, ஜாதியை வெளிப்படையா சொல்லிக்கிறவங்க, அவங்கெல்லாம் இந்த சமூகத்துல பெரிய ஆட்களா இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் அடைமொழி இருக்கும்போது என் பிள்ளைக்கு மாவீரனுங்கிற அடையாளம் இருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வாதம் பண்றாங்க. இந்த சமூகத்துல யார் ஜாதி வெறியனா, யார் அயோக்கியனா, யார் கொலகாரனா இருக்காங்க, அதுக்காக யார் இப்ப சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காங்கன்னு இந்த சமூகத்துக்கு தெரியும். யார் அனைத்து மக்களுக்குமான தலைவராகவும், யார் மக்களை நேசிச்சு, யார் கொள்கை வழியில மக்களை ஜனநாயகப்படுத்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் காவல் அரணா இருக்கிறாங்கோ, அப்படி காவல் அரணா இருக்கிறாங்க அப்படின்னும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். உங்களை சுத்தி ஏதோ இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுற 4-5 பேர் அந்த ஜாதி வெறியன்கள் தான் இந்த உலகம் நீங்க நினைச்சுக்காதீங்க மேடம். கண்டிப்பா கண்டிப்பா இந்த யுவராஜுங்கிற அயோக்கியனுக்கு, கொலைகாரனுக்கு நீதிமன்றம் ஏதாவது ஒரு மாற்று தீர்ப்பு கொடுக்கும் போது அது இந்த சமூகத்துல மிக பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தும். மிக பெரும் அதிர்வலையையும் அதிருப்தியையும் நீதிமன்றங்களுக்கு எதிராக ஏற்படுத்தும். அங்க நீதிக்கான இடம் இல்ல, அது பணத்துக்கான இடம், அது ஜாதி வெறியர்களுக்கான இடம், அது மதத்துக்கான இடம் அப்படிங்கிற ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும். மற்ற மாநிலங்கள்ல கையாளுற வழக்குகள் மாதிரி ஏதோ ஒண்ணு எப்படியாவது ஏதோ ஒரு சார்பு நிலையில தீர்ப்பு வந்தா தமிழ்நாடு அந்த தீர்ப்பை ரொம்ப சாதாரணமா எதிர்கொள்ளாது. கடுமையான போராட்டங்கள் நிகழும், கடுமையான எதிர்வினைகள் நிகழும். கண்டிப்பா யுவராஜுக்கு சாதகமான தீர்ப்பு வரும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அதை கடுமையா எதிர்கொள்ளும் அப்படிங்கிறத நாம இந்த பதிவின் மூலமா இங்க அழுத்த திருத்தமா பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். நம்ம எனக்கு பர்சனலா சின்ன வயசு அனுபவம் ஒண்ணு இருக்கு. நான் 5வதுக்குள்ள படிக்கும்போது எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் வந்து ஒரு விஷயத்த சொல்வார். என்னன்னா, சின்ன பசங்களுக்குள்ள சண்டை வருது, விளையாடுறீங்க, சண்டை போடுறீங்க அப்படின்னா உடனே ரெண்டு வீட்டு அம்மாக்களும் ஓடி வந்து நீ ஏன் அவனை அடிச்ச, நீ ஏன் அவனை அடிச்ச அப்படின்னு கேட்டா அது சரியான வளர்ப்பு கிடையாது. அந்த தாயோட அணுகுமுறை சரியான அணுகுமுறை கிடையாது. ஒரு தாய் எப்போ சரியானவளா சிறந்த தாயா இருப்பா அப்படின்னா, ரெண்டு குழந்தைங்களுக்கு இடையில சண்டை வருது அப்படின்னா அது குழந்தைங்க சண்டையாவே பார்க்கணும். அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்னா தன் மகனை தன் குழந்தைய கூப்பிட்டு நீ என்ன தப்பு செஞ்ச அப்படின்னு கேட்டா தான் அவங்க சிறந்த தாய் அப்படின்னு சொல்லிட்டு நான் 5வது படிக்கிறதுக்குள்ள எனக்கு ஏதோ ஒரு ஆசிரியர் வந்து, ஆசிரியர் பேர் கூட ஞாபகம் இல்லை, ஆனா எனக்கு சொல்லி கொடுத்தது மட்டும் ஆழமா பதிஞ்சிச்சு.
ஒரு சிறந்த தாய் தன் மகன் என்ன தவறு செஞ்சான் தான் முதல்ல கேப்பா அப்படின்னு தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதன் மூலமா உணர்ச்சியின் மூலமா ஒரு விஷயத்தை அணுகாம எது சரி தப்பு அப்படிங்கிறத அணுகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கூடுதலா எங்க மனசு எங்க அறிவு வந்து உள்வாங்குச்சு. அம்மாவை சொன்னாங்க தாயை சொன்னாங்கிறதுக்கு அதுக்கு உதாரணம் சொன்னாங்கிறத தாண்டி எது அறிவோ அறிவின் பால் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுக்கு ஆழமா மனசுல வந்துச்சு. ஆனா இந்த தியாக தலைவனோட தியாகத்தாயை நம்ம பார்த்தோம்னா இதுல எந்த கேட்டகரியில என்னோட ஆசிரியர் சொன்ன எந்த கேட்டகரியில இவங்க வருவாங்கன்னு பாருங்க. தன் மகன் என்ன தவறு செஞ்சான்னு கேட்கிற தாயா இந்த தாயே, இல்லைன்னா என் புள்ள உத்தம என்ன பண்ணாலும் காக்கைக்கு தன் கொஞ்சி பொன் குஞ்சு, அதனால என் குழந்தை அது, என் குழந்தை சீக்கிரமா வெளியே வந்துரும், என் குழந்தை தப்பே பண்ணாம நீதிமன்றம் 10 வருஷமா சிறையில வச்சிருக்கு, அதனால சீக்கிரமா மாவீரன் குழந்தை என் குழந்தை வந்துருவாரு தியாக தலைவர் அப்படின்லாம் இந்த அம்மா பேசிக்கிட்டு இருந்துச்சுன்னா இது எந்த வகையான தாய், சிறந்த தாயா தியாக தாயா என்ன அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த அம்மாவை பார்க்கும்போது அந்த குடும்பத்தை பார்க்கும்போது இந்த வடிவேல் காமெடி தான் ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. வடிவேல் வந்து ரொம்ப ஒழுக்கமா பட்ஜெட் பத்மநாபன் நினைக்கிறேன் அந்த படம், ரொம்ப ஒழுக்கமா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருப்பார், போவாரு. 6 மணிக்கு மேல தண்ணியை போட்டு வந்து தகராறு பண்ணுவார் வீட்டுல அவங்க அப்பா அம்மா கிட்ட, ஏய் கோவிந்தாசாமி கதவை திறடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அவங்க அம்மாவை பார்த்து நீ தாயாடி, நீ தாய், நீ பேய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அவங்க அப்பாவை பார்த்து அவங்க அப்பாவையும் எட்டி மிதிச்சு பேசுவார். ஏன்னா சின்ன வயசுல நீங்க என்னென்ன கொடுமைப்படுத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த தியாக தாயை பார்க்கும்போது வடிவேல் காமெடியில் வர அந்த அம்மா கேரக்டர் தான், நீ எல்லாம் தாயா நீ தாய் அப்படின்னு வடிவேல் கேட்பார் இல்லையா, அந்த அம்மா கேரக்டர் தான் நமக்கு நினைவுக்கு வருது. அப்ப அந்த இந்த மாதிரியான தாய் வளர்த்த மகன் இப்படியாத்தான் இருப்பானோ அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு தோணுது. வளர்ப்பு ரொம்ப முக்கியம். ஆண் மகன்களை பெண்களை சுதந்திரமா விட்டுட்டு ஆண்களை கட்டுப்பாடோட வளர்த்துடுங்க. இல்லைன்னா இந்த தியாகத்தாய் யுவராஜோட அம்மா பேசுறேங்கன்னு பேசுனாங்க பாத்தீங்களா, அந்த தாய் பேசுன மாதிரி அந்த தாய் மாதிரி வளர்த்தீங்கன்னா அவன் ஊதாரியா, பொறுக்கியா, ஃப்ராடு பண்றவனா, ஏமாத்தி திங்கிறவனா, அப்பாவி கிட்ட சண்டைக்கு போறவனா, அப்பாவியை வெட்டி கொல்றவனா, கொன்னுட்டு ஜெயில போய் உட்கார்ந்து இருக்கிறவனா, அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாம தப்ப உணராம பல்ல காட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறவனா, தருதலையா, வெட்டியா, வேஸ்டா ஆகிடுவான். ஆண்களை ஒழுங்கா ஒழுக்கமா வளருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி யுவராஜ் மாதிரியான ஜாதி வீரியன்களா வேஸ்டா ஆக்கிடுவீங்க உங்க பிள்ளைகளை அப்படிங்கிறத நாம இங்க அழுத்த திருத்தமா பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். நாம தமிழ் சமூகம், தமிழ் சமூகத்துக்கே உள்ள அந்த அறம் மாறாத குணத்தோட இந்த சமூகத்தை தவறு செஞ்சா தவறு, எவனா வேணா நீ இரு, தவறு செஞ்சா நெற்றிக்கண் படைப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்ன அந்த நீ கட்டுக்கதையா இருக்கலாம், என்ன கதை வேணா விட்டுட்டு இருக்கலாம், எல்லா இடத்துலயும் தமிழன் தன் குணம் மாறாம தான் இருப்பான். அவன் கதையில கூட மாத்தி எழுத முடியாது நம்மளோட குணத்தை.
ராமன் ராவணன் கேரக்டர் கற்பனை கதையா இருக்கலாம். ஆனா அங்கேயும் ராவணன் வந்து போர்க்குரல் மிக்கவனா, ஒழுக்கம் மிக்கவனா, தன் மக்களுக்காக இறுதி வரைக்கும் போராடுறவனா, ஒழுக்கம் உள்ள ஒரு சிறந்த மனிதனா தான் என் பாப்பானே கற்பனை கதையா ஒரு கதாபாத்திரத்தை தமிழனை வடிச்சாலும் அப்படித்தான் சொல்ல முடியும், அப்படித்தான் சொல்ல முடியும். திருவிளையாடல் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நீ கடவுளாரு எவனாரு எவன்னு வேணா நீ சொல்லிக்க, தப்புன்னா தப்புதான் அப்படின்னு சொல்ற குணம் கொண்ட மரபின் வழி வந்தவர்கள் நாம தமிழர்கள். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்குங்க. தமிழர்கள் தவறு எவன் செஞ்சாலும் தவறுன்னு சொல்லக்கூடிய துணிச்சல் கொண்டவர்கள். தனக்கு வேண்டியவர்கள் வேண்டப்பட்டவர்கள் தன் குடும்பத்தார்கள்னு பார்த்து தவற ஆதரிக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் இல்ல தமிழர்கள். தமிழர்கள் தமிழ் மொழி பேசினா போதும், தமிழ் அறத்தோடு நடந்தா போதும், அனைவரும் தமிழர்களே. அறம் தாண்டி நடக்கும் எவனுமே தமிழன் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஜாதிக்கு எதிரான நமது சமர் தொடரும். தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.